ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சூப்பரான பைனாப்பிள் ஃப்ளேவரில் ஃப்ரெஷ் க்ரீம் கேக் தான் பண்ண போகிறோம். டாப்பிங்கில் வந்து நம்ம பைனாப்பிள் ஃப்ளேவர் ஜெல்லை ஊற்றி அப்படி கிளாசிக்காக பண்ண போகிறோம். எப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மூணு லேயரு கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நம்ம சுகர் சிரப்பு அடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம லேயரில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் கொடுக்கணும், அப்புறம் க்ரெஷ் கொடுக்கணும். பைனாப்பிள் க்ரெஷ் நான் எடுத்திருக்கேன். பைனாப்பிள் க்ரெஷ் வந்து நம்ம அதிகமாக கொடுத்துடக்கூடாது, அது கொஞ்சம் புளிப்புத்தன்மையாக இருக்கும். அதனால் வந்து கஸ்டமருக்கு பிடிக்காது, கம்ப்ளைண்ட் ஆயிடும். அதனால் நம்ம கரெக்டான அளவு கொடுத்துக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ் க்ரீமோட பட்டர் க்ரீம் கேக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதோட க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். என்னென்னா இப்போ ஃப்ரெஷ் க்ரீமில் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷ் பண்ணி மட்டும் தெரிஞ்சாலே போதும். நம்ம ஒரு ஒரு கிலோ கேக்கோ இல்லை அரை கிலோ கேக்கோ ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி அது மட்டும் தெரிஞ்சாலே போதும், ஃபினிஷ் பண்ணாலே போதும் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஃப்ளேவருக்கு ஏற்ற நம்ம ஜெல்லை ஊற்றி அந்த ஜெல்லையுமே நம்ம நம்மளோட நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டைலில் ஊற்றலாம். அது உங்களுக்கு மாடலாக தெரியும். பார்த்தீங்கன்னா ஜெல்லை ஊற்றி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாக்லேட் கார்னிஷ் வை வச்சிட வேண்டியதான். அவ்வளோதான். நம்ம அந்த பைனாப்பிள் ஃப்ளேவரோட ஒவ்வொரு ஃப்ரெஷ் க்ரீம் கேக்குக்குமே அவ்வளோதான் மெத்தடு. ஃபஸ்ட்டு ஃபினிஷிங் பண்ண தெரியணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டாப்பிங்கில் ஜெல்லை ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு கார்னிஷை வச்சாலே நம்மளுக்கு கேக்கு ரெடி ஆயிரும். சிம்பிளாக நீட்டாக ரெடி ஆயிரும். ஸ்டார்டிங்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் க்ரீம் கேக்கெல்லாம் வந்து ஃப்ளவர்ஸ்லாம் வைப்பாங்க, மாடல் மாடலாக ஃப்ளவர்ஸ்லாம் வைப்பாங்க. இப்போ ஃப்ளவர்ஸ்லாம் யாரும் விரும்புறதில்ல. ஃபுல்லாகவே சாக்லேட் கார்னிஷ் அந்த மாதிரி தான் விரும்புதாங்க. அதனால் இப்போ அப்படியே போயிட்டுருக்கு. எல்லா பக்கமே அப்படி தான். ஃப்ளவர்ஸ்லாம் மேக்ஸிமம் அந்த கேக்கில் இருக்கவே இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஒன்று ரெண்டு கேக்கில் அந்த ஃப்ளவர்ஸை வைக்க வேண்டிய சூழ்நிலைக்காக அப்படி வச்சுருவோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம டப்புன்னு ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஜெல்லை ஊற்றிட்டு டாப்பிங்கில் ஒரு நாலு கார்னிஷாக வச்சாலே வேலை முடிஞ்சு. ரொம்ப ஈஸி. பட்டர் க்ரீமோட ரொம்ப ஈஸி தான். பட்டர் க்ரீம்னா நம்ம பார்டர் அடிக்கணும், அப்புறம் சைடில் டிசைன் பண்ணணும், ஃப்ளவர் வைக்கணும். பட்டர் க்ரீமு மேக்ஸிமம் இப்போ வந்து எல்லோரும் விரும்ப மாட்டேங்காங்க, எல்லாமே ஃப்ரெஷ் க்ரீம் போயிட்டுருக்காங்க.
அவ்வளோதான், ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஜெல்லை ஊற்றிட வேண்டியதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மக்கிட்ட வந்து எல்லாமே வந்து இந்த கம்பெனியோட ஜெல்லு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம், ஃப்ளேவர் ஜெல்லு. நான் இந்த கம்பெனி எதுக்கு சூஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கனாலே, இப்போ நிறையா கம்பெனியில் உள்ள ஃப்ளேவர் ஜெல்லுலாம் வருது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இந்த ம இந்த கம்பெனியில் உள்ள ஜெல்லு வந்து என்னென்னா நம்மளுக்கு அந்த ஒரு சில கேக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி செஞ்சு வச்சிட்டோம்னா நாளைக்கே அந்த கேக்கு கட் பண்ணும்போது அந்த ஜெல்லு வந்து ரப்பர் மாதிரி வரும். இந்த ஜெல்லு வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் மாதிரி வராது. அந்த கேக்கோட லைஃப் டைம் முடிகிற வரைக்கும் அந்த ஜெல்லு நம்ம எப்படி ஊற்றுறோமோ அப்படியே தான் இருக்கும். கட் பண்ணோமா அப்படியே கட் பண்ணும். ஜெல்லு தன்மை இந்த ரப்பர் தன்மை வராது. அதனால் நான் அந்த இந்த கம்பெனியோட ஜெல்லு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த சாக்லேட்டு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். நம்ம இதையே வச்சு டிசைன் பண்ணிடலாம். நம்ம அந்த ஸ்கொயர் கார்னிஷ்லாம் கட் பண்ணும்போது எப்போவுமே வந்து அதோட சைஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஈவனாக வரும், பார்க்க நீட்டாக இருக்கும். அது வந்து நீங்கள் அளவு எடுத்து கட் பண்ணிக்கலாம்.
இந்த சாக்லேட் கார்னிஷ்லாம் வைக்கிறது வந்து நம்மளுடைய மைண்டை பொறுத்து தான். எப்படி எப்படி வைக்கணுமோ அப்படி வச்சுக்கிற வேண்டியதான். நீட்டாக வச்சா நீட்டாக தெரியும். நம்ம ரொம்ப கொச்ச கொச்சன்னு வச்சோன்னா அசிங்கமாயிரும். சிம்பிளாக பண்ணலாம், நீட்டாக இருக்கணும். அவ்வளோதான். அவ்வளோதான், கேக் முடிஞ்சுது. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.